இருக்கோம். ஃபுல் வீடியோவை நம்ம சேனலில் எடுத்து சூன் அப்டேட் பண்ணுறேன். இப்போ அப்படியே உங்களுக்கு இங்கேருந்து பீச்சில் எப்படி இருக்குன்றத ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை முங்கிக்கிறேன். வெயில் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். நம்ம ஷிப்பு அங்கே நிற்கிது. எப்படி இருக்குன்னு பீச்சு எல்லாமே ப்ரைவேட் வில்லா தான். அவங்கவுங்க ஓன் வில்லா முன்னாடியே அப்படியே வந்து குளிக்கலாம். இன்றைக்கி தண்ணி நல்லா கூலிங்காகவே இருக்குது. இதே மாதிரி அரௌண்ட் the world நான் எங்கே போகிறேனோ அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் வீடியோவை நம்ம சேனலான ship Karthik சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.